உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் 25 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. 3 வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க. சரி, அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படிண்ணா உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது.
மலையில இருந்து எங்க வருது?
பள்ளத்துக்கு வருது.
பள்ளத்துல இருந்து எங்க போகுது?
ஆத்துக்கு போகுது.
ஆத்துல இருந்து எங்க போகுது?
கடலுக்கு போகுது.
கடலுக்கு போகுதுல. இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பா நீ பண்ற. ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன்.
டேய், கைய விடுறா.
சொல்லியா? ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
4 வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, லொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
ஏப்பா தவசி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்துருக்க போற? நஞ்சப்புளியம்பட்டி காளிங்கராய கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குதாமா. உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல, அதுக்கு சொன்னேன். என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு பதிலையும் காணுமா?
ஆத்தா, இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம்? அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும். இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் நானு?
எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா. உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை புடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா எம்பட ஆசை. சொல்லி போட்டனா? ஆமா.
ஏன் ஆத்தா, புளிய மரத்துல பழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ?
எவன்டா இவன் 18 பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது? இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே. இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ.
யார் புள்ள, அது மரத்து மேல. என்ன தைரியம் இருந்தா என்னையும் ஆத்தாலையும் வச்சுட்டு புளிய மரம் திருடுவேன். இறங்கு புள்ள.
அட்டி ஆடு மேய்க்கிற கழுத ஆணவம் பிடிச்ச சிரிக்கி திருட்டு வேலையா பண்ற என்றா பாத்துக்கிட்டு நிக்கிற? புடுறாவல புடி புடி.
ஏ நில்லு புள்ள.
ஏண்டி கண்ட தோட்டத்துல களவாடுற களவாணி திருச்சிக்கெல்லாம் எம்மட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனைன்னு தெரியுமா இவனுக்கு?
இன்னொரு தரம் களவாணின்னு கோவம் வந்துடாமா. கவுண்டர் தோட்டத்து புளிய புளிஞ்சு கொள்ளு ரசம் வச்சா வரப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் நாலு நாள் புடுங்க. இது பாரு.
ஆத்தா 4 கிலோ தேருமாட்டிருக்காத்தா.
அதானே தவசியே புடுங்கடாத.
நில்லு கவுண்டர், இந்த பத்து புடுங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரம் வளர்ந்தா மட்டும் பத்தாது, பழம் பழுத்தா மட்டும் பத்தாது, ஏறி விதிக்கிறதுக்கு சௌரியமா நல்ல ஏணி பண்ணி போடுங்க. ஹை கோழி, உன் நாளைக்கு பாத்துக்கிறேன்.
அடியே என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யாருக்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி. ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்கிறேன் ஒண்ணு.
தோத்துட்டு தகராற பண்றீங்க. முடியாது முடியாது. ஐயோ அடுத்து விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா. காக்கா குடுத்துரு காக்கா. கவுண்டரியா கவுண்டரியா, அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா? நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா ஐயா நீங்க ஐயா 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 ஐயா, எங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்பளை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா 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 காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா காப்பாத்துங்க ஐயா.
ஏன் புள்ள இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா இது?
அதானே.
ஏய் அங்கே கேள்றா.
அதானே.
ஏய் நிறுத்துங்கடா.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க பஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க.
என்ன புள்ள?
இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் அப்படி.
டேய், இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா, நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
சரி சரி. அம்மா ஆரம்பிங்க.
அப்பாடி.
கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகளே, இந்த மேக்கால தோப்புல பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
ஐயா, இல்லைங்க ஐயா.
ஏன்டா ஆஃப் பண்ணல? ஏண்டா பம்பரம் விளையாடுறதா முக்கியம்?
ஐயா, ஐயா, ஆமையா, ஐயா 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 ஐயா, வணக்கம் ஐயா.
முதல்ல ஆஃப் பண்ணிட்டுல வரவனு போடா. எச்சப்ப நாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு வணக்கங்க.
கவுண்டரே, இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க. நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும்.
மெதுவா மெதுவா, அப்படி சென்டர பாரு, சென்டர பாரு, புரிவை ஓங்கி குத்து. 18 பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற.
பாத்து பேசுற, 10 பேருக்கு முன்னாடி மானம் பெரும்பு.
என்னையா பாத்து பாத்து பேசுறது? கேவலம் பம்பரம் விளையாட தெரியல, இந்த லட்சணத்துல உன்னை நம்பி பந்தயம் வேற கட்டிட்டான். அந்த பொட்டச்சு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது? சரி, நான் சொல்றதை கேளு, வாயில வை.
ஏய்
சாட்டுதாயா? நல்லா இருக்கி சுத்து. ஆகட்டும், அப்படிதான் அப்படிதான், நல்லா இருக்கியா, நல்லா இருக்கு. யோ கவுண்டரே, ஏறிட்டையா?
பிடிக்கிறா. டேய்
வேண்டாம்டா வேண்டாம்டா, விட்டுடா. ஐயோ,
நல்லா மாட்டிக்கிட்டா, இவள விட்டுறாதீங்க. ரெடியா? ரெடி?
டேய் விடாதீங்கடா. இது யாரா அந்த பையன்?
தெரியலங்க, பெரிய பொட்டிதான் கொண்டாந்து இறக்கி இருக்கு. நான் நினைக்கிறேன்,
நீ ஒண்ணும் நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, நம்ம ஊர் தானுங்களா?
ஆமாய்யா, இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
10 ரூபா தரேன்.
10 ரூபா? விடுறா அந்த துண்டை, விடுறா.
அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா நீங்க
இந்த காலத்துல எவன்டா பொட்டி தூக்குறது 10 ரூபா கொடுப்பான், பேசாம வரணும்.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா.
யோ, தீப்பெட்டி இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சவங்களே பாத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ, இதான் என் வீடு, இறக்கியா?
பேசின கூலி கைக்கு வரட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க.
அட பாவி மகனே, என்ன காரியம்டா செஞ்ச? ஐயோ ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. டேய், தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர விட்டு போட்டாருன்னு பெரிய கவுண்டர் உன்னை படிக்க வைக்க அனுப்பிச்சாரு. அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கிறதே சின்ன கவுண்டர் தான். அவர் தலையில போய்
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இத பாரு தம்பி, உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கு. ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க மேல நீ ஏத்தி விடுற. படிச்சுபோட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல, மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும். உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா? அதான் இந்த மண்ணோட பண்பாடு. முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும். நீ என்றானா வரட்டுமா?